ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் அனிதா. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் அஞ்சே நிமிஷத்தில் இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஒரு டிஃபன் ரெசிபி பார்க்கலாம். இந்த டிஃபன் பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு ரொம்பவே பிடிக்கும், அவ்வளவு டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி வந்து நீங்கள் ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸாக கொடுத்து விடலாம், ஸ்நாக்காகவும் கொடுத்து விடலாம். அதே போல் பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் எல்லாமாவும் யூஸ் பண்ணலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு இன்ஸ்டண்ட்டாக ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட்டிவ் கொடுங்க. இப்போ ரெசிபி பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் ரவை சேர்த்துக்கோங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்துடுங்க. ரொம்ப நைஸாக அரையாது, ஒன்றும் பாதியமாக தான் அரையும், அதனால் பிரச்சனை இல்லை. இப்போ அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் அதே கப்பால் ஒரு கப் அரிசி மாவு, முக்கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்து செய்யும் போது ரொம்ப டேஸ்டியாகவும் ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும். இதில் பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சர்க்கரை வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் அரை சேர்த்துக்கோங்க. பேக்கிங் சோடா ஒரு கால் டீஸ்பூன், தண்ணி ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்க்க வேணாம், கரெக்டாக ஒரு கப் சேருங்க போதும். இதை வந்து இப்போது நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. திக்காக ஸ்மூத்தாக அரைக்கணும், ரொம்ப தண்ணியாக அரைச்சிடக்கூடாது. இப்போ அரைச்சிட்டு வந்த மாவு வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாவு கூட நீங்கள் ஒரு அரை கப் தேங்காய் துருவல் சேர்த்து அரைச்சாலும் அரைச்சிக்கலாம், அதுவும் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ மாவை பவுலுக்கு மாற்றினதுக்கப்புறம் கலந்து விட்டுக்கோங்க ஒரு தடவை. இப்போ நான் கலந்து விட்டு மாவை காட்டுறேன் பாருங்க, இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும் திக்னஸ் பார்த்துக்கோங்க. இதுக்கு மேலே தண்ணி சேர்த்துடக்கூடாது. அவ்வளோதான், நம்ம பேட்டர் ரெடி. இப்போ நம்ம பேனில் ஊற்றி எடுத்துக்கலாம். இங்கே ஒரு நான் பேன் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன், நான்ஸ்டிக் பேன். நீங்கள் தோசைக்கல்ல கூட யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இதை நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பெரிய குழிக்கரண்டியில் நான் ஒன்னேகால் குழிக்கரண்டி எடுத்து ஊற்றுறேன். மாவு ஊற்றும் போது திரட்டி விடக்கூடாது, மாவு ஊற்றிட்டு அதை அப்படியே விட்டுறணும். இது வந்து நமக்கு வந்து பேன் கேக் மாரி கொஞ்சம் ஓரளவுக்கு திக்காக நம்ம செய்ய போகிறோம். அவ்வளோதான். ஊற்றிட்டு மூடி போட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணிக்கோங்க. அடியில் நல்லா குக் ஆகி வரட்டும். ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் ஆகும் குக் ஆகிறதுக்கு. இப்போ ஒரு சைடு நல்லா குக் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி இன்னொரு சைடுக்கு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இந்த தோசைக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காய கார சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் சாதாரணமாக வைக்கிற தக்காளி சட்னி கூட நல்லா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த சைடும் நல்லா வேகட்டும். குழந்தைங்களுக்கு இது போல் டிஃபன் செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க.
சாப்பிட அடம்பிடிக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் இது போல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. போதும் போதுன்ற அளவுக்கு சாப்பிடுவாங்க. அவ்வளோதான். இதை நம்ம இப்போ வெளியில் எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் நல்லாவே குக் ஆகிடுச்சு. வெளியில் எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல்லே சட்னி ரெசிபிஸ் நான் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன். ஃப்ரீ டைமில் போய் செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.